வணக்கம். தூத்து தூத்துக்குடி மாவட்டம் நாசரேத் திருவள்ளுவர் காலனியிலேருந்து வந்திருக்கிறோம். எனக்கு இலவச எங்களுக்கு இலவச வீட்டு மனைப்பட்டா எங் எங்கள் கேட்டு வந்திருக்கோம். எங்கள் ஊர் சர் எங்கள் ஊரில் சர்வே எண் இரநூத்தி தொண்ணூறில் அரசு அரசுக்கு சொந்தமான புறம்போ புறம்போக்கு இடம் நிறைய இருக்குது. அ அது அதில் ஏற்கனவே நாங்கள் போட்டிருந்த குடிசையை குடிசையெல்லாம் அரசு அரசியல்வாதிங்க க அப்புறப்படுத்திட்டாங்க. அபகரிக்க இது பண்ணுற அவங்களுக்கு அபகரிக்கிறதுக்காக எங்களை குடிசை போட விடாமல் பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஊருக்கு வர்ற நல்ல திட்டம் எதுவுமே அவங்க வந்து எங்கள் ஊருக்குள்ளே செய்ய விடாமல் தடுத்துக்கிட்டே இருக்காங்க. திருப்பி திருப்பி நாங்கள் போய் கலெக்டர்கிட்ட விவோட்ட யார்கிட்டனாலும் மனு கொடுத்தாலும் அவங்க ஏதாவது மொட்டை பெட்டிஷன் அந்த மாதிரி கொடுத்து, உங்கள் ஊர் கவுன்சிலர் வந்து இப்படி பண்ணுறாங்க, உங்கள் ஊரில் ரெண்டு பேர் இருக்காங்க கவுன்சிலர், அவங்க ரெண்டு பேருமே ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டு பேரும் சேர்ந்து இப்படி ஊருக்குள்ளே எந்த நல்லது கெட்டதும் நடத்த விட மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு அவங்களே சொல்கிறாங்க. நாங்கள் போய் கலெக்டர்கிட்ட விவோட்ட யார்கிட்ட பேசினாலும் இதே இதை தான் சார் சொல்கிறாங்க. உங்கள் ஊருக்கு எல்லா வர்ற இதுவுமே கெடுத்து விட்றாங்க உங்கள் ஊர் கவுன்சிலர் ரெண்டு பேருமே அப்படின்ட்டு சொல்கிறாங்க. எங்களுக்கு கலெக்டர் சார்கிட்ட நாங்கள் அடுத்தடுத்து எங்களுக்கு நிறைய மனு கொடுத்துக்கிட்டே இருக்கோம், பெட்டிஷனும் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். எங்களுக்கு இடம் மெயினாக நத்தம் இடமும் வேணும், பட்டாவும் வேணும். குடியிருக்க வீடு வீடு இல்லை சார். நாங்கள் அதனால் எங்களுக்கு இடம் புறம்போக்கு இடம் இருக்குது, அதுக்கு பட்டா வாங்கி தர மாதிரி மாவட்ட ஆட்சியர் நாங்கள் கோரிக்கை கேட்டு வந்தோம். என் பேர் நான் நாசரேத் திருவள்ளுவர் காலனிலேருந்து யோகலட்சுமி. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அலுவலகம் குடியிருக்க வீட்டு வீட்டு மனை பட்டா தர வந்து இலவச வீட்டு மனை பட்டா தர வேண்டுகிறோம், தாழ்மையுடன் கேட்டு.